ஜூலை மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோனியாருடைய இந்த தெய்வீக திருத்தலத்துக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளில் இறை வார்த்தையின் வழியாக கடவுள் நமக்கு தருகிற இரு செய்திகளை உள்வாங்கிக் கொள்வோம். ஒன்று அன்பு, இன்னொன்று பயம். முதல் வாசகத்தில் அன்பை பற்றி நாம் வாசிக்கிறோம். ஸ்ட்ரெயிட் அன்பை பற்றி சொல்லலை, ஆனால் அந்த வாசகத்துக்குள் நுழைகிற போது அன்பை பற்றி சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நற்செய்தி வாசகத்தில் சீடர்கள் பயந்தார்கள். படகு கவிழக்கூடிய மூழ்கக்கூடிய நிலையில் ஆண்டவரே நாங்கள் சாகப் போகிறோம் என சொல்லி பயந்து இயேசுவிடம் முறையிட்டதும், இயேசு அவர்களிடம் ஏன் அஞ்சுகிறீர்கள், ஏன் பயப்படுகிறீர்கள் என்று கேட்பதும் நாம் வாசித்தோம். ஆக இந்த அன்பு பயம் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. விவிலியத்தில் நாம் வாசிக்கிறோம், அன்பு இருக்கும் இடத்தில் அச்சத்துக்கு இடம் இல்லை. எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே பயத்துக்கு இடமில்லை. சும்மா சிம்பிளை யோசிப்போம். நம்மை சுற்றி அன்பு செய்கிறவர்கள் இருக்கிற போது, நம்மை சுற்றி நம்மை அன்பு செய்யக்கூடிய நபர்கள், நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரர் எல்லாம் இருக்கிற போது நமக்கு பெருசாக பயம் இருக்காது. நம்ம கூட இருக்கவங்க பார்த்துப்பாங்க என்று சொல்லி. அன்பு இருக்கும் இடத்தில் அச்சத்துக்கு இடமில்லை. நம்மை யாரும் அன்பு செய்யவில்லை, நம்முடைய அன்பை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, நம்மை யாரையுமே கரிசனையோடு கருணையோடு பார்க்கவில்லை, நான் தன்னந்தனியாக இருக்கிறேன், தனியாக இருக்கிறேன், எனக்கென யாருமே இல்லை, எனக்கென உறவுகள் இல்லை, நண்பர்கள் இல்லை, நான் ஒரு தன்னந்தனியாக அனாதையாக இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கையிலே பயம் உண்டு. நாளைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, ஏதாவது பிரச்சனை துன்பம் வந்தால் எனக்குன்னு யாருமே இல்லையே, நான் யாரை போய் கேட்கறது என்ற பயம் உண்டாகும். அன்பு இருக்கும் இடத்திலே அச்சத்துக்கு இடமில்லை. பிரியமான இன்றைய முதல் வாசகத்துக்கு நாம் செல்வோம். அன்பை பற்றி பேசுகிற ஒரு வாசகமாக நான் பார்க்கிறேன். ஆமோஸ் எழுதிய புத்தகத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். ஆமோஸ் இறைவாக்கினர் ஒரு கடுமையாக பேசக்கூடிய போதிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார். அவருடைய புத்தகத்தை நாம் படிக்கிறோம், மிக வன்மையாக கண்டிக்கிறார். எனக்கு என்ன நடக்கிறது? நாம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். 4ஆம் அதிகாரத்துடைய தொடக்க வார்த்தைகளை வாசித்திருக்கிறோம். 11, 12 முதல் வாசித்திருக்கிறோம். என்ன நடக்கிறது? ஒரு 6 காரியங்களை ஆமோஸ் முன்வைக்கிறார்.
இது இல்லைன்னா இது நடக்காது, இது இல்லாமல் இது நடக்குமா என்று சொல்லி ஒரு 6 காரியங்களை முன்வைக்கிறார். முதல்ல, தங்களுக்குள் உடன்பாடு இல்லாத இருவர் ஒன்றா போவாங்களா? போவாங்க. கணவன் மனைவி உடன்பாடு இருக்காது, ஆனால் ஒன்றா தான் போயிருப்பாங்க. ஆனால் பொதுவாக நாம் பேசுகிற போது ரெண்டு பேரும் ஒரே மனநிலையில் ஒரே உள்ளத்தோடு அவர்கள் செல்லுவதென்றால் அவர்கள் உடன்பட்டு போகணும். ரெண்டு பேரும் சண்டை போட்டிருந்து உடன்பாடு ஒன்றா போக முடியாது. சண்டை போட்டு கொண்டிருக்கிறவர்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஒன்றா போக முடியாது. ஆக தங்களுக்குள் உடன்பாடு இல்லாமல் இருவர் சேர்ந்து போக முடியுமா? இதான் முதல்ல ஆமோஸ் சொல்கிறார். ஆக இவர் போனால் அவரும் போவார். ஏன்னா ரெண்டு பேரும் உடன்பட்டு போகிறார்கள், ஒன்றா போகிறாங்க. ஸோ முதல்ல தங்களுக்குள் உடன்பாடு இல்லாதவர்கள் இருவர் சேர்ந்து நடப்பார்களோ? ஒன்று. ரெண்டாவது, இரை அகப்படாமல் இருக்கும்போது காட்டில் சிங்கம் கர்ஜிக்குமோ? எனக்கு தெரியாது, நான் தான் முதல் தடவை இன்றைக்கு தான் வாசிக்கிறேன். இரை அகப்படாமல் இருக்கும்போது காட்டில் சிங்கம் கர்ஜிக்குமோ? கர்ஜிக்காது அப்படின்னு சொல்றார். இரை இல்லாமல், இரை தேடி எந்த மிருகம் தனக்கு முன்னாடி இல்லாமல் இருக்கும்போது சிங்கம் அமைதியாக இருக்கும். ஏதோ ஒரு விலங்கு மாட்டிக்கொண்டால், ஏதாவது விலங்கு ஒரு அகப்பட்டு கொண்டால், தனக்கு தீனி கிடைச்சிச்சு, தனக்கு சாப்பாடு கிடைச்சிச்சு, ஒரு விலங்கு மாட்டிச்சுன்னா அப்போதான் சிங்கம் கர்ஜிக்குமாம். அப்போ அவர் சொல்றாரு, இரை கிடைக்காமல் இருக்கிற போது சிங்கம் கத்தாது, இரை கிடைக்கும் போதுதான் சிங்கம் கத்தும். இது ரெண்டாவது. இது இருந்தால் இது நடக்கும், இரை இருந்தால் சிங்கம் கர்ஜிக்கும். மூன்றாவது ஆமோஸ் இறைவாக்கினர் சொல்லுகிறார். உங்ககிட்ட கூட பைபிள் இருக்குல்ல, வாசிக்கலாமே. ஒன்றையும் பிடிக்காமல் இருக்கையிலே குகையில் இருந்து இளம் சிங்கம் முழக்கம் செய்யுமோ? எதையும் பிடிக்காம, எந்த விலங்கு எதுவும் அடிக்காம இளம் சிங்கம் குகையில் இருந்து கர்ஜிக்குமோ, முழக்கம் செய்யுமோ? அப்போ எதாவது வேட்டையாடி அது கொண்டு வந்து குகையில் வைத்து தனக்குன்னு ஒரு தீனி கிடைக்கிற போது, சாப்பாடு கிடைக்கிற போது இளம் சிங்கம் கர்ஜிக்கும். இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? தெரிஞ்ச போல அப்படியே அமைதியாக இருக்கிறீங்க. இது எனக்கு புதுசாக இருக்கிறது. ஆக ஒரு தீனி கிடைச்ச உடனே ஒரு இளம் சிங்கம் அது விலங்கு அடித்து குகையில் வந்து வைக்கிற போது அப்படியே ஒரு சந்தோஷத்தில் கத்தும் போல இருக்கு. இளம் சிங்கம் கத்துமோ? மூன்றாவது. நான்காவது, வேடன் தரையில் வலை விரிக்காதிருக்கிற போது, வலை எதுவும் போடாது இருக்கிற போது பறவை கண்ணியில் சிக்கிக்கொள்வது உண்டோ? வலை எதுவும் விரிக்கல, விரிக்காமலேயே பறவை வந்து சிக்கிக்கொள்ளுமா? சிக்கிக்கொள்ளாது. அதுவே வேடன் வலை விரித்தால்தான் பறவை சிக்கிக்கொள்ளும். ஆக பறவை சிக்கிக்கொள்ள வேண்டும் என்றால் அங்கே என்ன இருக்கணும்? வலை இருக்க வேண்டும். ஆக இது இல்லாமல் அது நடக்காது. 4. ஐந்தாவது, ஒன்றுமே சிக்காது இருக்கும்போது பொறி தரையை விட்டு துள்ளுமோ? கிராமத்துலலாம் அந்த எலியை பிடிப்பதற்கு ஒரு சின்ன பொரியை போல விற்பாங்க, பெருசிலை பிடிக்கிறதுக்கு விற்பாங்க. அதுக்குள்ளே ஏதாவது கருவாடு ஏதாவது சாப்பிடக்கூடிய இது ஒன்று விற்கும். அது அந்த பெருசாலி உள்ளே போகிற வரைக்கும் அந்த பொறி கூண்டு வந்து அமைதியாக தான் இருக்கும். ஒன்ஸ் அந்த பெருச்சாலி உள்ளே போன உடனே என்ன ஆகும்? அந்த பொறி மாட்டிக்கிட்டு, பொறிக்குள்ள அந்த எலியை மாட்டிக்கிட்டு அது ரொட்டேட் ஆகும், இங்கே அங்கே போயிட்டு இருக்கும். அப்படின்னா உள்ளே மாட்டிக்கிச்சுன்னு அர்த்தம். சொல்கிறாரு ஆமோஸ் இறைவா, இதெல்லாம் எங்கே கண்டுபிடிச்சாருன்னு தெரியல அவர். ஆனால் சொல்கிறாரு, அந்த பொறிக்குள் எதுவுமே மாட்டாமல் இருக்கிற போது அந்த பொறியானது துள்ளுமோ? அது துள்ளாது, அது அமைதியாகத்தான் இருக்கும். 5 முடிச்சிட்டார். ஆறாவது, நகரில் எக்காலம் ஊதப்படுமானால் மக்கள் அஞ்சாமல் இருப்பார்களோ? எக்காலம் எதுக்கு ஊதுவாங்க? போர் தொடங்குவதற்கு முன்பாக ஊதுவார்கள். ஆக போர் தொடங்க போகிறது, எக்காலம் ஊத போகிறார்கள். எக்காலம் ஊதுகிற போது வீட்டில் அமைதியாக உட்கார்ந்து டிவிக்கு முன்னாடி சீரியல் பார்த்து கொண்டிருக்க முடியுமா? போர் தொடங்க போது ஒரு நாடு நம்முடைய நாட்டை அடிக்க போகிறாங்க, வீரர்கள் வர போகிறாங்க, உள்ளே வந்து சண்டை நடக்கும் போது நாம் வீட்டுக்குள்ளே ஜாலியாக பொண்ணு சுண்டல் சாப்பிட்டுட்டு காஃபி சாப்பிட்டுட்டு டிவிக்கு முன்னாடி சீரியல் பார்த்துருக்க முடியுமா? என்ன ஆகும்? மக்கள் அஞ்சி நடுங்காமல் இருப்பார்களோ? சண்டை நடக்க போகும்போது மக்கள் பயப்படாமல் இருப்பார்களோ? இதை 5 6 சொல்லிட்டு ஏழாவது ஒன்று சொல்றாரு, ஆண்டவர் அனுப்பவில்லை எனில் நகருக்கு தீமை தானாக வருமோ? நகருக்குள்ள தீமை தானாக வருமோ? ஆண்டவர் அனுப்பினால்தான் நகருக்குள் தீமை வருமோ? அதையும் சொல்லிட்டு இன்னொன்று சொல்றாரு, ஆண்டவர் பேசவில்லை என்றால், ஆண்டவர் சொல்லவில்லை என்றால் இறைவாக்கினர் இறைவாக்கு உரைப்பாரோ? என்ன சொல்ல வர ஆமோசு? இது நடந்தால், இது இருந்தால் இது நடக்கும், இது இல்லை அப்படின்னா இது இருக்காது. அதுபோல ஆண்டவர் சொல்லனா நாங்க நாங்கள் யாரு? இறைவாக்கினர். இறைவாக்கு உரைக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லிட்டாருன்னா இறைவாக்கினர் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆண்டவர் பேச சொல்லிட்டாருன்னா நாங்கள் கண்டிப்பாக பேசுவோம். ஆண்டவர் பேசக்கூடாதுன்னா நாங்கள் கண்டிப்பாக பேச மாட்டோம். ஆமோஸ் இறைவாக்கினர் ஒரு செய்தியை சொல்வதற்காக இந்த லாஜிக்காக பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்களே, கரெக்டாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த லாஜிக்கு கொண்டு வர, இது இல்லாமல் இது நடக்காது, இது இல்லாமல் இது இருக்காது, இது இல்லாமல் இது இயலாது சொல்லிட்டு கடவுள் சொல்லாமல் நான் இங்கே வந்து பேசலை. அப்போ நான் பேச போகிறது நான் பேசுனதல்ல, யார் சொல்ல போகிறது? கடவுள் சொன்னதை தான் நான் சொல்கிறேன். நானாக எதையும் சொல்ல, கடவுள் சொன்னதனால் நான் சொல்லுகிறேன். கடவுள் எதை சொன்னாரோ அதை நான் சொல்ல போகிறேன் சொல்லிட்டு சொல்றாரு. சோதோம் கொமோரா இந்த நகரத்தில் கந்தக மழை பெய்து நிறைய மக்கள் இறந்து போனார்கள். அதுபோல கடவுள் உங்களை சில பேரை தண்டித்திருக்கிறார். எப்படி தண்டிச்சிருக்கிறார்? கொஞ்சம் பேர் தண்டிக்கல, கொஞ்சம் பேரை தண்டித்திருக்கிறார். அதுக்கு ஒரு உவமையை சொல்கிறார். மரக்கட்டை நெருப்பில் விட்டு எடுக்கிற போது என்ன ஆகும்? மரக்கட்டை நெருப்பில் வச்சு எரிக்கிற போது என்ன ஆகும்? கொஞ்சம் நெருப்பில் இருப்பதெல்லாம் அது நெருப்பாய் மாறும். நெருப்புல படாத கட்டை அது நெருப்பில் படாத கட்டை அது அப்படியே இருக்கும். நீங்கள் அடுப்பில் கட்டையை வச்சிங்கன்னா அந்த நுனி முதல் இந்த நுனி வர அப்படியே எரிஞ்சிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பில் போகிற போதான் அந்த கட்டை எரியும். அது சொல்கிறது, பாதி கட்டை நெருப்பில் எரிஞ்சிச்சு, பாதி கட்டை இன்னும் நெருப்பில் எரியலை. கொஞ்சம் பேர் ஏற்கனவே நான் தண்டிச்சிட்டேன். அடுத்தது எரியாதவங்கள், தண்டிக்கப்படாதவர்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறீங்களா? தண்டிக்கப்படாதவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். எனவே கடைசி வார்த்தை சொல்லுது, கடவுள் உங்களை சந்திக்கிற நாள் வந்துருச்சு, கடவுள் சந்திக்க போகிறார், தயாராய் இருங்கள். பிரியமானவர்களே, இதில் அன்பு எங்க இருக்கு? அன்பு இந்த வாசத்துக்கு முன்னாடி வருது. ஆமோஸ் இறைவாக்கியன் சொல்றாரு, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் விட எகிப்திலே இருக்கக்கூடிய இஸ்ராயல் மக்களை அவங்களை அன்பு செஞ்சேன், உங்கள் மீது நான் அதிகமாக அன்பு வைத்தேன், எல்லா மக்களையும் விட நீ எனக்கு பிடித்தமான மக்களாக இருந்தீங்க, ஆனால் நீங்கள் என் பேச்சை கேட்கல, நான் உங்களை தண்டிச்சேன், ஆனாலும் கூட நீங்க என் பக்கம் திரும்பவே இல்லை. கொஞ்சம் பேர் நான் தண்டிச்சிருந்தாலும், கொஞ்சம் பேர் நான் பனிஷ் பண்ணியிருந்தாலும் கூட மற்றவங்க என் பக்கம் நீங்கள் திரும்பி வரலை, நீங்கள் பாவம் செஞ்சுட்டே இருந்தீங்க. இப்போ இஸ்ராயல் மக்கள் கடவுள் அவர்களை தண்டிச்சிருந்தாலும் அந்த மக்கள் ஏன் பாவத்தை விட்டு வரலை?
கடவுள் ஒரு சில பேரை தண்டித்திருந்தாலும் மற்ற மக்கள் ஏன் திரும்பி மனம் மாறி வரலை அப்படின்னா, அவங்களுடைய கான்செப்ட், அவங்களுடைய நினைப்பு என்னன்னா, நினைவு என்னன்னா, அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, நம்முடைய கடவுள் அன்பான கடவுள், நம்முடைய கடவுள் கருணை மிக்க கடவுள், நம்முடைய கடவுள் ரொம்ப இரக்க கொண்ட கடவுள், அவர் நம்மை தண்டிக்க மாட்டார். அன்பு செய்கிற கடவுள் தண்டிப்பாரா? கருணை காட்டக்கூடிய கடவுள் நம்மை தண்டிப்பாரா? அதெல்லாம் தண்டிக்க மாட்டார். இவங்களுக்கு நடந்த ஆபத்து தண்டனை எல்லாம் ஆண்டவரால் வரல, அது ஏதோ வேற ஒரு விதத்தினால வந்தது. அதனால தான் சொல்லுகிறார் ஆமோஸ் இறைவாக்கினர், கடவுள் தண்டிக்காமல் ஆபத்து நகருக்குள் வரும். அப்ப என்னன்னா, டேக் ஃபார் கிராண்டட். சில பேருக்கு தண்டனை வந்திருக்கு, சில பேர் பனிஷ் பண்ணியிருக்கார் கடவுள். ஆனால் அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இது கடவுளெல்லாம் தண்டிக்கலை, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை வந்து செத்து போயிட்டானுங்க, அவனுக்கு ஏதோ துன்பம் வந்து செத்து போயிட்டாங்க, கடவுள் நம்மளை தண்டிக்க மாட்டார், ஏன்னா அந்த கடவுள் அன்பான கடவுள். இந்த கான்செப்ட் நமக்கும் இருக்கிறது. நம்முடைய கடவுள் அன்பான கடவுள், அதனால் நம்மை தண்டிக்கவே மாட்டார். அன்பு செய்கிறவர்கள் தண்டிக்க மாட்டாங்க. அன்பு என்பது பனிஷ் பண்ணாது, அன்பு என்பது கண்டிக்காது, அன்பு என்பது ரொம்ப ஃப்ரீயாக விட்டுடும், அன்பு என்பது சுதந்திரமாக விடும். உங்களை பார்த்து நான் கேட்குறேன், எந்த அப்பா அம்மாவாவது உங்கள் பையனையோ பொண்ணையோ நீங்கள் அன்பு செய்கிறீங்க, ரொம்ப அன்பு காட்டுறீங்க, அவன் ஊதாரித்தனமாக சுற்றிட்டு இருக்கான் என்னை வைத்து கொண்டால் என்ன செய்வீங்க? உங்களை பார்த்தா அப்படியே விட்டுடுவீங்க போலுக்குதே, எப்படியா போ அப்படின்ட்டு. உண்மையாக நீங்கள் அன்பு செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய பிள்ளைகள் ஊதாரித்தனமாக போகிற போது என்ன செய்வீங்க? ஐயோ, என் பிள்ளையை நான் கண்டிக்க மாட்டேன், அவனை ரொம்ப அன்பு செய்கிறேன், அவன் மேலே எனக்கு ரொம்ப அன்பு உண்டு, அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் பையனை ரொம்ப பிடிக்கும், என் மகளை ரொம்ப பிடிக்கும், அவன் இஷ்டத்துக்கு இருக்கட்டும், அவன் சந்தோஷமாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும். சில பெற்றோர் இன்றைக்கி அப்படி தான் இருக்கிறாங்க, கேட்கறது கிடையாது. பிள்ளைகளை தப்பு பண்ண கேட்கறது கிடையாது, கோயிலுக்கு ஏன் வரலன்னா கேட்கறது கிடையாது, பூசைக்கு ஏன் வரலன்னு கேட்கறது கிடையாது, கேட்டிஸ் ஏன் வரலன்னு கேட்கறது கிடையாது. என் பையன் சந்தோஷமாகணும், அவன் டியூஷனுக்கு போகணும், அவன் இதுக்கு போகணும், அதுக்கு போகணும், அது வேறு சாப்டர் விடுவோம். அப்போது அன்பு செய்கிற போது என் பிள்ளையை நான் அப்படியே விட மாட்டேன். உண்மையாக ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைகளை அன்பு செய்கிறா கண்டிக்கிறார். ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளையை உண்மையாக அன்பு செய்யணும் தப்பு செய்கிற போது கண்டிக்கிறாங்க. அதுதான் அன்பு. கண்டிக்காமல் அப்படியே விட்டு விடுவது ஊதாரித்தனமாய் வாழ்வதற்கு அனுமதிப்பது சமம். அப்ப அன்பு என்றால் அப்படியே விட்டு விடுவதா, தவறு செய்கிற போது சுட்டி காட்டுவதா? தவறு செய்கிற போது சுட்டி காட்டுவது. அதுதான் ஆமோஸ் இங்க சொல்றாரு. கடவுள் அன்பானவர் தான், கருணை மிக்கவர் தான், அவங்க மேல பாசம் வைத்திருக்கிறவர் தான், எகிப்திலிருந்து உங்களை வழிநடத்தி வந்த கடவுள் தான். ஆனால் அந்த கடவுளுக்கு, கடவுள் உங்களை அன்பு செய்கிற கடவுள், நீங்கள் தப்பு பண்ணால், நீங்கள் பாவம் செஞ்சால் தண்டிக்கக்கூடிய கடவுளும் கூட.
பிரியமான, பல சமயத்தில் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையில கூட நாம் அதுபடியாகத்தான் வைத்திருக்கிறோம். கடவுள் என்னை தண்டிக்க மாட்டார், கடவுள் என்னை அன்பு செய்கிறார், கடவுள் மேலே நான் ரொம்ப இரக்கம், ரொம்ப அன்பு வச்சுன்னு இருக்கேன், நான் பூசைக்கு போகிறேன், அதனால என்னுடைய பாவ வாழ்க்கைக்கெல்லாம் கடவுள் எனக்கு பனிஷ் பண்ண மாட்டார். அன்பு இருக்கக்கூடிய இடத்தில் கண்டிப்பும் இருக்கணும். அன்பும் கண்டிப்பும் ஒன்றாக இருக்க வேணும். விவிலியத்தை வாசிக்கிறோம், பிரம்பு எடுக்காத தந்தை தன்னுடைய மகனை கட்டுப்படுத்த இயலாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் முதல் வாசல் சொல்லக்கூடிய செய்தி, ஆண்டவர் அன்பானவர், ஆண்டவர் இரக்கமுடையவர். ஆனால் நாம் தவறி செல்கிற போது அவர் நம்மை தண்டிக்கிறார், எச்சரிக்கை கொடுக்கிறார். மனசாட்சி வழியாக நீ தப்பு பண்ற, நல்லதில்லை. அப்பா அம்மா வழியாக கடவுள் சொல்றார், இது தப்புடா பண்ணாத, தப்புமா பண்ணாத, போகாத, வேண்டாம் என்று அப்பா வழியாக, அம்மா வழியாக, பெரிய வழியாக நமக்கு சொல்லுகிறார்கள். குருக்கள் மறையுறை வழியாக, பிரசங்கத்தின் வழியாக, இது தப்பு, இது பண்ணாதீங்க, கடவுள் இப்படி சொல்றார், இது செய்யாதீங்க, இது பாவம், இது நல்லதல்ல, இது குடும்பத்துக்கு நல்லதில்லை, வாழ்க்கைக்கு நல்லதில்லை, பிள்ளைகளுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதல்ல என்று மறைவுரை வழியாக ஆண்டு சொல்லுகிறார். ஆனால் அந்த மக்கள் என்ன நினைச்சாங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்முடைய கடவுள் அன்பு செய்கிறார், நமக்கு ஒன்றும் நடக்காது. பிரியமான கடவுள் இன்றைக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். மனசாட்சியின் வழியாக நம்மை எச்சரிக்கிறார். கடவுளுக்கு விரோதமாக போகிற போது தண்டனை இருக்கு. கடவுளுக்கு விரோதமாக போகும்போது அப்பா அம்மா வழியாக எச்சரிக்கை கொடுக்கிறார், ஆசிரியர்கள் வழியாக எச்சரிக்கை கொடுக்கிறார், குருக்கள் துறவிகள் வழியாக எச்சரிக்கை கொடுக்கிறார், நண்பர்கள் வழியாக எச்சரிக்கை கொடுக்கிறாங்க, நமக்கு தெரிந்தவர் வழியாக எச்சரிக்கை கொடுக்கிறார். தப்பு, வேணாண்டா, பண்ணாத, செய்யாத. ஆனால் நாம் கடவுள் அப்படியெல்லாம் பண்ண மாட்டார். ரொம்ப அன்பானவர், ரொம்ப இரக்கமுடையவர். பிரியமானவர்களே, ஒருவேளை பாதி கட்ட நம்முடைய வாழ்க்கை பாதி கட்ட எரிஞ்சு போயிருக்கலாம், மீதி கட்ட தப்பிப்பதற்குண்டான வாய்ப்பாக இருக்கிறது. மீதி எரிஞ்சு போகாமல், மீதி வாழ்க்கையும் நாம் இழந்து விடாமல், இருக்கக்கூடிய மீதி வாழ்க்கையிலும் கூட நாம் பாவம் செய்து நாம் கருகி போகாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமானது என்பதுதான் எனக்கு முதல் வாசகம். அச்செய்தி தான், அன்பு இருக்கிற இடத்துல தண்டனையும் இருக்கும். அன்புக்கு மாறாக நடக்கிற போது கடவுள் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். சில சமயத்தில் சில துன்பங்களை கொடுத்து, சில பிரச்சனைகளை கொடுத்து, சில வருத்தங்களை கொடுத்து, சில காயங்களை கொடுத்து நம்மை எச்சரிக்கிறார். ரெண்டாவது வாசகத்தில் நற்செய்தி வாசில்வோம், பயம். பிரியமானவர்களே, இங்கே இருக்கக்கூடிய பல பேர் ஏதோ ஒரு பயத்தில் நாம் இருக்கிறோம். சீடர்கள் சாக போகிறோம் என்று சொல்லி பயத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே ஏதோ ஒரு பயத்தில் இருக்கும். எனக்கு எந்த பயமே இல்லை அப்படின்னா நீ மனுஷனே இல்லைன்னு அர்த்தம்.
எனக்கு எதை பற்றி பயமே இல்லை அப்படின்னா நம்ம மனுஷனே இல்லைன்னு அர்த்தம். ஏனென்றால் குறைந்தபட்சம் நாம் சாவுக்காவது பயந்து கொண்டிருப்போம். வயதாகிறதே என்பதற்காக பயந்து கொண்டிருப்போம். நம்முடைய பிள்ளைகளுடைய நிலைமை எதிர்காலம் என்ன ஆகுமோ என்ற பயம் கண்டிப்பாக இருக்கும். நாளைய தினத்தில் எனக்கு என்ன நடக்குமோ என்கிற பயம் இருக்கும். சில இழப்புகள் வருகிற போது, சில கஷ்டங்கள் வருகிற போது, பிரச்சனைகள் வருகிற போது நமக்குள்ளே ஒரு பயம் ஏற்படும். சில பேர் இருளை பார்த்து பயப்படுவார்கள், சில பேர் சில ஆட்களை பார்த்து பயப்படுவார்கள், சில சம்பவங்களை பார்த்து பயப்படுவார்கள். கடந்த கால அனுபவங்களை நினைத்து இன்றைக்கும் பயந்து கொண்டிருப்பார்கள். பயம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும். எனக்கு பயமே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா பொய் சொல்றீங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு பயத்தில் நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவரே, எனக்கு ஆண்டு ஏன் பயப்படுறீங்க, ஏன் அஞ்சுகிறீர்கள்? இந்த கேள்வி நாம் கேட்டு பார்ப்போம். ஏன் பயப்படுறோம், ஏன் அஞ்சுகிறோம்? பிரியமானவர்களே, பயத்தினால் வரக்கூடிய ஆபத்துக்களை நாம் நினைச்சோம் அப்படின்னா, அதை சிந்திச்சோம் அப்படின்னா, அந்த பயம் இல்லாமல் வாழ்வதற்குண்டான முயற்சி எடுப்போம். பயத்தினால் வரக்கூடிய ஆபத்து என்ன உங்களுக்கு தெரியும். பயத்தினால் வரக்கூடிய ஆபத்து ஒன்று, மருத்துவம் சொல்கிறது, நாம் நம்முடைய உடல் சுகத்தை இழக்கிறோம். பயந்தவர்கள் நிம்மதியாக தூங்க முடியாது, பயந்தவர்கள் நிம்மதியாக சாப்பிட முடியாது, பயந்தவர்கள் நிம்மதியாக அவருடைய வேலைகளை செய்ய முடியாது, அவர்கள் இயல்பாகவே இருக்க முடியாது, சந்தோஷமாகவே இருக்க முடியாது, மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. ஆக பயம் உங்களுடைய உடலை பாதிக்கும். மருத்துவம் சொல்லுகிறது, உங்களுடைய இதயத்தை பயம் பாதிப்பு அடைய செய்யும். உங்களுடைய பிரெயின், உங்களுடைய மூளையை பயம் பாதிக்கிறது. உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் அது பயத்தினால் பாதிக்கப்படுகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக நம்முடைய உடல் பயத்தினால் பாதிக்கப்படுகிறது. இந்த அனுபவம் எனக்கும் உண்டு. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு காரியம் வாழ்க்கையில் நடந்தபோது ஒரு சில நாட்களாக, ஒரு சில வாரங்களாக பயந்த நிலை இருந்தபோது கிட்டத்தட்ட நான் ஒரு 4 கிலோ இறங்கி போயிட்டேன். உடல் எடை குறைந்து போனது. அது பின்பாக தான் அதிலிருந்து மீண்டு மீண்டு வருகிற போது நான் மீண்டும் அந்த பழைய நிலைக்கு வந்தேன். ஆக உடல் நிலை நம்முடைய பயத்தினால் பாதிக்கப்படும். ஒன்று. ரெண்டாவது, பயம் நம்முடைய செயல்பாடுகளை தடுக்கும். நீங்கள் தைரியமாக எதுவும் பண்ண மாட்டீங்க. எதை எடுத்தாலும் யோசிச்சுனே இருப்பீங்க. தோத்துட்டா, பிரச்சனை வந்துட்டா, முடியாமல் போயிட்டா, என்ன ஏதாவது ஆயிட்டா என்று நீங்கள் எதையுமே செய்ய மாட்டீங்க. வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மிகப்பெரிய தடை பயம். தோத்தாலும் பரவாயில்ல ஜெயிப்போம், தோத்தாலும் பரவாயில்ல செய்வோம் என்ற மனநிலை நமக்கு வராது.
எதைக்கெடுத்தாலும் நம்ம காரணம் கண்டுபிடிப்போம். அன்னைக்கு அங்கே பண்ண தோத்துட்டேன், இங்கே பண்ண தோத்துட்டேன், அவங்க அப்படி பண்ணாங்க தோத்துட்டாங்க, நானும் பண்ண தோத்துடுவேன், ஐயோ வேண்டாம் வேண்டாம் என்று நம்முடைய வாழ்க்கையில முன்னுக்கு வராமல் நாம் அப்படியாக இருப்போம். ரெண்டாவது, நம்முடைய முன்னேற்றம் தடைபடும். மூன்றாவது, பயந்தவர்கள் தன்னுடைய உறவுகளை விட்டு விடுவார்கள். உறவு நிலை பாதிக்கும். பேச மாட்டாங்க, சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போக மாட்டாங்க, குடும்பத்தோடு ஒட்டி உறவாட மாட்டாங்க, ஏதோ பறிகொடுத்து போல அவர்கள் இருப்பார்கள். உறவு நிலை பாதிக்கப்படும். நான் நிறைய சொல்லிட்டு போகலாம். கடைசியாக நான் சொல்ல வருகிறேன், பயம் கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்க வைக்கும். பயம் கடவுளுடைய அற்புதங்களை காண செய்யாது. கடவுள் நம்மை வழி நடத்தி கொண்டு வருகிறார் என்பதை பார்க்காது. அவருடைய பார்வையெல்லாம் பயத்தின் மீது இருக்குமே ஒழிய கடவுள் இத்தனை நாள் நம்மை வழிநடத்தி வந்தாரே அதை பார்க்காது. அதுதான் நீ நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசித்தோம். கடவுள் பக்கத்தில் இருக்காரு, ஆனால் பயத்தினால் எதை பார்த்தார்கள்? சுத்தம். நற்செய்தி படிச்சேன்ல, சீடர்கள் எதை பார்த்தார்கள்? அலைகளை பார்த்தார்கள், கடலின் கொந்தளிப்பை பார்த்தார்கள், படகு மூழ்வதை பார்த்தார்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய இயேசுவை பார்க்க. உங்களுடைய பயம், நம்முடைய பயம் கூட பயத்தை தான் பார்க்க வைக்குமே ஒழிய, என் கடவுள் என்னை வழி நடத்தி வராரு, இத்தனை வருஷம் என்னை வழி நடத்தினாரு, இனிமேலும் வழி நடத்துவார் என்று கடவுள் செய்த அற்புதங்களையும் கடவுள் வழி நடத்தி வந்த அந்த பாதுகாப்பையும் பார்க்காது. நமக்கு அவநம்பிக்கை வந்துடும். கடவுள் செய்த காரியங்கள் மீது அவநம்பிக்கை வந்துடும். ஆக பயம் இருக்கும் இடத்தில் நாம் உடல் சுகத்தை இழக்கிறோம், மன நிம்மதியை இழக்கிறோம், நம்முடைய முன்னேற்றத்தை இழக்கிறோம், நம்முடைய உறவுகளை இழக்கிறோம், நம்முடைய விசுவாசத்தை இழக்கிறோம். ஆக பயத்திலிருந்து வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்? பயத்தை நாம் ஒரு பிரச்சனையாகவே பார்க்காமல், போனால் போகட்டும், வந்தால் வரட்டும், நான் செய்ய வேண்டியதை செய்வேன் என்று சொல்லி நாம் துணிச்சலோடு நாம் வர வேண்டும். விவிலியம் சொல்கிறது, கடவுள் நமக்கு பயத்தினால் ஆன உள்ளத்தை கொடுக்கவில்லை, மாறாக நமக்கு கோழை உள்ளத்தை கொடுக்கவில்லை. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தை கொடுக்கவில்லை, மாறாக வலிமையை கொடுத்திருக்கிறார், தூய ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு நம்முடைய பயங்களிலிருந்து வெளியே வருவோம். கடவுள் அன்பானவர், ஆனால் நான் தவறி செல்கிற போது கடவுள் நம்மை தண்டிக்கக்கூடியவர் என்பதை மனதில் வைத்து தவறுகள் பாவங்கள் செய்வதிலிருந்து விடுபடுவோம்.